வணக்கம் குருஜி வணக்கம் வாழ்க நலம் குருஜி உங்க வீடியோ நிறைய பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிருந்தீங்க இன்னும் கல்லூப்பை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் ஒரு லட்சுமி கரம் அது செல்வம் தரக்கூடிய ஒரு பொருள் இல்லையா அதை பத்தி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு தெரியாதது புதிய தகவல் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன் பொதுவாக வந்து புது புது விஷயம் கூட பேசியிருந்தோம் இப்ப நம்ம சேனல்ல உப்பு கல்லு உப்பு போட்டு போட்ட வீடியோ ஏதாவது இப்ப சமீபத்துல போட்டோமா இல்ல நிறைய பேசிட்டு இருக்கீங்க அது அப்போ போட்டது சமீபத்துல இல்ல பொதுவா ஆன்மீக சேனலா இருந்தாலும் எப்படி வந்து ஒரு ஒரு உணவு சம்பந்தப்பட்டதுக்கு உப்பு போட்டாதான் மரியாதை உப்பு இல்லன்னா உப்பு இல்லா பண்ணோம் குப்பையிலேன்னுவாங்க அது மாதிரி உப்பு போட்டதா மாதிரி ஆன்மீக சேனலுக்கும் உப்பு போட வேண்டியதா இருக்குது உப்பு போட்டால்தான் அது வந்து நல்லா போகுது அப்படின்றது அதனால அதன் அடிப்படையில இருக்கு எப்படின்னா உப்பு நம்ம வாங்கிக்கணும் வீட்டுல இருந்து ப எடுக்கக்கூடாது கூடாது நம்ம கடையில இருந்து வாங்கணும் வீட்டு உப்பு எடுக்கக்கூடாது கடையில இருந்து உப்பு வாங்கிக்கணும் வாங்கிட்டு இந்த நாயுருவி வேறுனு நாய் உருவின்னு சொல்லிட்டு இந்த ரோடு ஓரத்துல இருக்கும் அது நிறைய எல்லாருக்குமே தெரியும் அந்த செடியை உருவி செடினா எல்லாருக்குமே தெரியும் தெரியலன்னா நெட்ல போட்டா காட்டும் அது அந்த செடியை போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை கொஞ்சம் வேரோட நோண்டி எடுத்துக்கணும் காப்பு கட்டணம்லாம் அவசியம் இல்லை வேற வேரோட நோண்டி எடுத்துக்கலாம் அந்த நாயுருவி செடிக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்து உண்டு தெரியுமா நான் ஏற்கனவே கூட பேசிருக்கேன் லட்சுமி கடாட்சம் அந்த வேற வந்து ஒரு சில முறையில பதப்படுத்தி வச்சோம்னா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு வீட்டு வாசல்ல கூட கட்டலாம் யோகத்துக்கு அதே மாதிரி கொண்டு வந்து நாயூரி செடியை கட் பண்ணிடணும் கட்டுனா கத்திரிலேயோ கத்தில கட் பண்ண கூடாது கல்லுல நசுக்கி கட் பண்ணிட்டு வெறும் வேற மட்டும் எடுத்துக்கணும் ஒரு ரெண்டு மூணு பேர் அது மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம் நாயுருவிலயே சென்னாயுருவி நாலஞ்சு இருக்குது நமக்கு எது கண்ணில் அதை எடுத்துக்கலாம் இதுதான் வேணும்லாம் அவசியம் இல்லை இதை கொண்டாந்து ஒரு பவுல்ல உப்பு எடுத்து கொட்டி அதுக்குள்ள இந்த வேர வச்சுக்கணும் எது அந்த வேற கல்லுக்கு உப்புள்ள செடி மாதிரி வைக்க கூடாது மட்டும் ஆமா அதுக்குள்ள வச்சுக்கணும் வச்சிட்டு இந்த வால் மிளகுன்னு சொல்லிட்டு ஒரு மிளகு இருக்கு நாட்டு மருந்து கல்ல கெட்டா கிடைக்கும் அது சும்மா ஒரு ஒரு இருபது தூக்கி அந்த உப்பு உடைய மேல எல்லாம் அப்படியே தூவிக்க வேண்டியதுதான் தெரியல இந்த உப்பு மிளகுன்னு இந்த சாமிக்கு எல்லாம் வேண்டி போடும் இந்த பருவ வந்து அது அவ்வளோதான் அந்த கான்செப்ட் தான் ஆனா உள்ள வந்து அந்த வேர் ரூம் வேறு இதை எடுத்து நம்ம ஹாலில் வச்சிட வேண்டியதான் சாமிகிட்டையும் வைக்கலாம் பெட்ரூம்ல வைக்க கூடாது கிச்சன்ல வைக்கலாம் அவ்வளோதான் பெட்ரூம் மட்டும் வேண்டாம் இங்க ஹாலில் கிச்சன்ல வைக்கலாம் இல்லைன்னா சாமி ரூம்ல வைக்கலாம் வச்சோம்னா லட்சுமி கடாட்சம் ஏன்னா உப்ப பத்தி நான் நிறைய பேசியிருக்கிறேன் சரிமா இந்த வீட்டு வாசல்ல கூட எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைப்பாங்க அது வெறும்னா வைக்காதீங்கன்னு ஒரு தட்டு அந்த தட்டுல உப்பு கொட்டி உப்புக்கு மேல அந்த பழத்தை இது வச்சு வச்சா நல்ல பலம் கிடைக்கும் பெரிய ஒரு பிரபலயமான பெரிய பெரிய கடைகள்ல எல்லாம் கூட அதை வாசல்ல வச்சிருப்பாங்க ஏன்னா திருஷ்டிய நல்லா எடுக்கும் நல்ல ஐஸ்வர்யங்களை கொடுக்கும்ங்கிறதுக்கு அதே மாதிரிதான் இதுவும் உப்பு வச்சு பல விஷயங்கள் பண்ண முடியும் ஒரு காரியம் ரெண்டு காரியம் கிடையாது அத்தனையுமே சுபகாரிய திருஷ்டிக்கு கூட என்ன பண்றாங்க உப்பு சுத்தி போடுறது குழந்தைங்களுக்கு தெரியும் இல்லையா அப்ப அந்த உப்புக்கு அவ்வளவு வேலைகள் இருக்கு செல்வத்திலிருந்து திருஷ்டி எல்லாம் நோய் போறதுக்கு முத கொண்டு அதுக்கு இருக்கு அதோட மூலிகைகள் கலந்து நோய் வாய்ப்பட்டவங்களுக்கு எடுத்தோம்னா அதுவும் போவோம் நிறைய இருக்குது நம்ம அடுத்ததுல பாப்போம் நம்ம இதுலயே மொத்த உப்பு போட்டா கரைஞ்சி போயிடும் அதனால மக்கள் என்ன உப்பா பேசுறாங்கன்னு நினைச்சிருப்பா உப்பு போடுவோம் அப்பதான் அதனால நமக்கு வந்து அந்த வேரும் இதையும் வச்சோம்னா கடாட்சியம் பெருக்கும் நல்லது நடக்கும் குடும்பத்துல சுபிஷம் இருக்கும் ஒரு பத்து நாள் பதின நாள் கழிச்சு இந்த உப்பை தூக்கி கொட்டிடணும் வேறு வச்சுக்கலாம் பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம் அந்த அந்த வேற வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாலு மாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உப்பு மட்டும்தான் ஒரு பத்து நாள்ல மாத்தி போட்டுட்டு மாத்திக்க வேண்டியதான் வச்சோம்னா நல்ல ஐஸ்வர்யம் சுபிச்சம் அஹ் நல்ல சுப விஷயங்கள் பணம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூல விஷயங்கள் அஹ் கேடு இதெல்லாம் மாறும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாமா ஏன்னா உப்பு பத்தியும் எல்லாருக்கும் தெரியும்

செல்வம் சேர்றதுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் இத மூன்று இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு பெட்ரூம் மட்டும் வைக்கக்கூடாது மற்றபடியே வைக்கலாம் எங்கனாலும் வைக்கலாம் வீட்டுக்கு வெளியில கூட வைக்கலாம் வாசல்ல கூட வாசல்ல வைக்கலாம் நமக்கு பால் கண்ணி இருக்குன்னா பால் கண்ணியில வைக்கலாம் வச்சோம்னா நல்லா இருக்கும் நல்ல விஷயம் ரொம்ப அருமையான தகவல் குருஜி கல்லுப்ப வச்சு ரொம்ப அருமையா சொன்னீங்க நன்றிகள் நன்றி வணக்கம் வாழ்க நலம்